உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது? தனுசு ராசிக்காரர் சார், பொதுவாகவே இந்த சனினாலும் நாம் பட்ட பாடு சார். நீங்கள் சனி பகவானை திட்டவே கூடாது. காரணம் என்னென்னா, பிறந்ததுலேருந்து உங்களுக்கு தனயோகத்தையும் உங்களுக்கான முயற்சிகளையும் அண்ணா தம்பி எல்லாத்தையும் உண்டாக்கி தருவரே சனிதான். சனிதான் உங்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட படிப்பு, அறிவு, தனம் அத்தனையும் தர்றவர் இந்த சனி பகவான் தான். சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தில் இருக்கிற போது சனி பகவான் ரெண்டா உதயவராக இருக்கிறார், அதிபதியாக. ஜனன ராசியிலே சொல்கிறேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் தான். நம்ம எல்லாருமே சனியை ப்ராப்ளம்னு நினச்சிக்கிறோம். அது சனி ஏழரை வந்துருச்சு, சனி வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுங்கிறோம். உண்மையிலேயே சனி எல்லாருக்கும் கெட்டவரெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப நல்லவர், உங்களை படிக்க வைக்கிறவர் அவர் தான். நீங்கள் போலீஸ்காரன் பையன், எல்லாருக்கும் போலீஸ்காரர் வந்து பயம். காரணம் என்ன அப்படின்னா, போலீஸ்காரர் வந்து எல்லாரையும் பிடிச்சி அடிப்பார், ஜெயிலில் போடுவார், இந்த மாதிரி அவரை பார்த்து பயம். நீங்கள் பிறந்ததுலேருந்தே போலீஸ்காரர் வீட்டிலேயே வளர்ந்தவர். உங்களுக்கு போலீஸை பற்றி எந்த பயமும், ஏன்னா உங்களுக்கு தெரியும் எது எதெல்லாம் சட்டம், எது எதெல்லாம் ரைட்டு, எது எதெல்லாம் தப்பு. உங்களுக்கு யாரும் புதுசாக சொல்லித்தர தேவையில்லை. நீங்கள் நேர்மையிலேயே வளர்ந்துருப்பீங்க. அதனால் புதுசாக நேர்மையை பற்றிய அறிமுகம் உங்களுக்கு தேவையில்லை. அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் நான்காம் வீட்டிற்கு கேந்திர பலம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திற்கு கேந்திர பலம் பெறும் சனி பகவான் உங்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான்காம் வீடு அப்படின்னா என்ன அப்படின்னா, வீடு, மாடு, மனை. அப்போ நான்காம் வீட்டில் வந்து சனி பகவான் வரும்பொழுது கார் யோகங்கள் கிடைக்கும். கார் வாங்குற யோகம், வீடு வாங்குற யோகம், வண்டி வாசல் வாங்குற யோகம் எல்லாம் கிடைக்கும். சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு இடம் வாங்கலான்னு போனேன் சார், எனக்கு வந்து இது மாதிரி சொன்னாங்க சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய இடம் வாங்கிட்டேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சூப்பராக இருக்கேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் எங்கள் மாமனார் வந்து அவரோட பிஎஃப் காசு வந்துருந்தது சார், அவர் பணத்துலேருந்து ஒரு 10 லட்சம் கொடுத்தாரு சார். அதை விடுங்க சார், நம்ம மாமனார் காசு தானே தந்துட்டா போகுது, அவர் என்ன கேட்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு அந்த கோஇன்சிடென்ஸ், அவருக்கு பிஎஃப் வர்ற நேரம் நீங்கள் லேண்டு வாங்குற நேரம் மேட்ச் ஆகிக்கிச்சு. வேறு வழி இல்லை, அவர் மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணுங்கிறதுனால அவர் தந்துட்டார். அழகா thank you மாமனார், thank you அப்படின்னு அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க. அவ்வளோதான். உலகத்தில் மாமனார் கடனை திருப்பி கொடுத்தவே வேணுங்க. அதனால் நம்ம ஒன்றும் அது அவர் ஒரு அப்பா மாதிரி தானே. Blessed, you are blessed, அவ்வளோதான். You are totally blessed. So நான்காம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுது வீடு, வண்டி, வாசல் தருவார். சில பேருக்கு கார் யோகம். சார் ரொம்ப நாளாக இந்த கார் மக்கர் பண்ணுது சார், இதுக்கு மாசானா செலவு பண்ணுற காசே வச்சே நான் வாடகையே தந்துடலாம் போல இருக்கு சார், என் வாடகை காசோட அதிகமாக அது செலவு இழுக்குது சார் அப்படின்னு நீங்கள் இழுக்கிறீங்க. கவலையப்படாதீங்க. இந்த மாதம், இந்த வருடம், இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடந்த உடனே உங்களுக்குன்னு ஒரு கார் கிடைக்கும்.
அது எப்படி கிடைக்கும் அதெல்லாம் தெரியாது. அதனால தான் சொல்கிறது, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கக்கூடாது, நடக்கும், அது அதுவே நடக்கும். யாராவது உங்கள் ஃப்ரெண்டு வருவார், நான் ஃபாரின் போகிறேன்னா என் காரை நீயே ஓட்டிக்கிட்டு மாதம் ஆனால் இவ்வளோ வாடகை மட்டும் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி கொடுப்பார். அந்த மாதிரி அதிசயங்கள் எப்போ வேணால் நடக்கும் சார். சார் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தானே வாழ்க்கை. வாழ்க்கையை பற்றி ஒரு வரியில சொல்றதா இருந்தால் என்ன சொல்லலாம்? அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் இந்த வாழ்க்கை. அப்போ சனி பகவான் உங்களுக்கு வீடு கார் வாங்க தர ஆரம்பிச்சார். சார் ரொம்ப நாளாக ஆசை சார், ஒரு லக்ஸுரி கார், படகு மாதிரி ஒரு காரில் என் ஒய்ஃபை உட்கார வச்சு அப்படியே கூட்டிகிட்டு போகணும் சார். என்ன அப்படியே சொல்கிறேன், அப்பு டவுனு வாழ்க்கையில் வந்து போகுண்டி, அப்போ கூட ஒன்றை விட்டு போக மாட்டேன்டி. சார் லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமே என்னென்னா, ஏழை மக்கள் வாங்கக்கூடிய கார் தான். நல்லா புரிஞ்சிங்க. அந்த ஒரு படம், ஒரு கஜினி, அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாசிடர் காரு. அதை வந்து அந்த ஹீரோயின் வந்து அந்த கார் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. சார் உங்களுக்கு தெரியுமா அதோட வேல்யூ? நான் இன்னைக்கு வந்து ஒரு 5 கோடி கொடுத்தேன், நான் ஒரு 20 கோடி கொடுத்தேன், நான் 30 கோடி கொடுத்தேன், அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், பார்த்தீங்களா என்னுடைய காரை பார்த்தீங்களா? இதுலலாம் சந்தோஷம் இல்லை. உண்மையான சந்தோஷம் என்ன தெரியுமா? சேர்த்து வச்சு செகண்ட் ஹேண்ட் காரில் அண்ணா நான் கொடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, 2.5 முடியாதுண்ணா, ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் கொடுங்கண்ணா அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி ஒரு காரை வாங்கி அவரே நம்ம மேலே இறக்கப்பட்டு போய் தொலைண்டு அந்த 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்து அந்த காரை பாடிகட் முனீஸ்வரர் கோயிலில் வாசலில் வச்சு ஒரு பூஜையை பண்ணி நம்ம ஒய்ஃபை பக்கத்தில் குறைச்சி எப்படி ஓ உன்னை நான் ராணி மாதிரி வாழ வைக்கிறேன், இஎம்ஐயே 3 இஎம்ஐ பெண்டிங் இருக்கே. ஆனால் ஒய்ஃப் கிட்ட ஒரு அப்படி ஒரு கெத்து காட்டுறது. சார் ஆண்களுடைய அடிப்படை சந்தோஷமே அவ்வளோதான். அவங்களுக்கு அவங்களோட உலகமே அவ்வளோதான். அவங்களுக்கு அவங்க ஒய்ஃப் கிட்ட பெருமை பேசலைன்னா அவங்களால வாழவே முடியாது. அவங்க ஒய்ஃப் கிட்ட ஏதாவது ஒரு கெத்து காட்டிக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு. இந்த மாதிரி நானும் வாழ்க்கையில் ஒரு கார் வாங்கினேன், ஸ்டேட்டஸ் போடுறது என்ன, அந்த கார்லேயே உட்காந்து சாப்பிட்றது என்ன, லைவ் இன் ரெஸ்டாரண்ட் போகிறது என்ன, அடடடா அப்படி அந்த மாதிரி சந்தோஷங்கள். ஸோ அதனால சனி வந்துட்டுனாரு, எனக்கு என்ன பெரிய BMW வாங்கிட போறீங்களா? BMW சந்தோஷம் இருக்குன்னு எவன் சார் சொன்னான்? இன்னைக்கு நாள் நான் கார் வாங்கினேன்ல, தண்ணீர் பள்ளியில் எங்கள் ஊர் கொட்டாம்பட்டியில் பிறந்த நான் இன்னைக்கு காரில் போகிறேன்னா அதுக்கு காரணம் என்ன? அப்படி அந்த மாதிரி அப்படி யோசிங்க. ஸோ 4ஆம் வீடு. ஸோ இதை விட சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன சார் இந்த 350 ஸ்கொயர் ஃபீட் வீடெல்லாம் ஒரு பெருமையா சார்? பெருமை சார், பெருமை. உங்கள் ஒய்ஃபோட ஜாலியாக ஒரு சொந்த வீட்டில் படுத்திருக்கிற ஒரு சின்ன ஒரு குடிசை கூட பெருமை தான். அதை நீங்கள் அப்படி யோசிங்க. நமக்கு எதுக்கு சார் பங்களா? நம்ம இருக்கிறது 2 பேர், இது போதும் சார். அது அப்படி அப்படி ஜாலியாக வாழுங்க. சனி அந்த ஆட்டிடியூடை தான் பார்க்குறார். அப்படி நீங்கள் கரெக்டாக யோசிச்சிட்டிங்கன்னா சனி பங்களாவே ப்ரெசென்ட் பண்ணுவார். ஸோ 4ஆம் வீடு உயர்கல்வி. சார் நான் ரஷ்யா போகணும்னு நினைக்கிறேன் சார்.
நான் வந்து இது போகணும்னு நினைக்கிறேன் சார். சில பேர் ரஷ்யாவில் போய் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க, டாக்டருக்கெல்லாம் படிப்பீங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் பரீட்சை எழுதும் போது அந்த பரீட்சையில் பாஸ் ஆக மாட்டீங்க. இங்கே இருக்கிற எக்ஸாம் அதை ஒத்துக்கிட்டால் தான் நீங்கள் உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடைக்கும். அது போன்ற டிப்பிக்கலாக மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, அதாவது ஒரு நான் அந்த படித்தது ஃபாரின் சார், இந்த ஊர் அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அற்புதமான நேரம்னா அது இந்த நேரம் தான். நான்காம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா உயர் பதவி, ப்ரொமோஷன். சார் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, இந்த செல்லை நீங்களே பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இந்த லைனை நீங்களே பார்த்துக்குங்கிறது போய் இந்த ஷிஃப்ட்டை நீங்களே பார்த்துக்குங்க, இந்த ஷிஃப்ட்னா நீங்கள் தான் ஹெட்டு அப்படிங்கிற மாதிரி வரும். அல்லது நான் ஏற்கனவே அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன், கவலையப்படாதீங்க, 3 ஷிஃப்ட்டுக்கும் நீங்கள் இன்சார்ஜ் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி டெக்னிக்கலாக போங்க. இல்லை பேங்கிங் அப்படின்னு போனீங்கன்னா ஓவராலாக இந்த ஒரு பிரான்ச்சு, இப்போ நான் ரீஜனல், என் கீழே 8 பிரான்ச் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பிரான்ச்சஸ் அதிகமாகும், ஷிஃப்ட் அதிகமாகும், உங்களுடைய ஒர்க் லோடு அதிகமாகும், உயர் பதவி என்பது உங்களை தேடி வரும். ஸோ 4, 5, 6 பார்க்கிறார் சனி பகவான். அப்பொழுது உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து உடம்பு சரியாகும். சனி வந்து உடம்பை பார்க்கும்போது உங்களுடைய உடம்புல வந்து டயர்ட்னஸ் இருக்குது சார், ஒரே லேகிங்காக இருக்குது, ஒரே இதாக இருக்குது, அதாக இருக்குது, எல்லாம் சரியாயிடும். இந்த டயர்டு லேகிலாம் யாருக்கு ஒரு வெட்டு பயலுக்கு வரும், உங்களுக்கு ஏன் வரப்போகுது? நீங்கள் உழைப்பாளி, நீங்கள் இறைவனின் பிள்ளைகள், நீங்கள் ஓடுறதுக்குனே பிறந்தவர். உங்களுக்கு உங்களை ஞாபகப்படுத்துவார். நீங்கள் புலி அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துவார். கொஞ்ச நாள் இந்த கடன் பிரச்சனையில் சிக்கி இந்த புலி வந்து கொஞ்சம் டயர்டாக தூங்கிட்டு இருந்தது, இந்த புலியை தட்டி எழுப்பி விடுவார் இந்த சனி. இப்படிதான் அதாவது சொல்லிக்கணும் சார். இங்கே புலிமார்க்கு எவ்வளோ பெரிய ஃபேமஸ் தெரியுமா இல்லையா? வெட்டும் புலி தீப்பெட்டி தான் இன்றைக்கி வரைக்கும் ஃபேமஸான தீப்பெட்டி. காரணம் என்ன? புலிக்கும் நமக்கும் அப்படி ஒரு நமக்கு ஒரு பாண்டிங் இருக்குது சார். ஸோ அப்போ சனி பகவான் அடுத்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 10 சனி பார்க்கும்போது வெகு பிரபல யோகம், பயங்கர பிரபலமாக போறீங்க. அரசியல்வாதிகளாக இருக்கலாம், சினிமா கலைஞர்களாக இருக்கலாம், யூடியூப் பிரபலங்களாக இருக்கலாம், சேட்டலைட் பிரபலங்களாக இருக்கலாம், வெள்ளித்திரை, சின்னத்திரை, எல்லா திரையும். ஸோ அந்த நடிப்பு அரக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்மளை அவர் பார்த்து சிரித்தோம். அவர் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சேட்டலைட் சேனலில் பெரிய ஷோவில் வந்துட்டார். ஸோ யாருக்கு என்ன பிரபலம்ங்கிறதெல்லாம் தெரியாது, தொடர் முயற்சி. பிரபலமாகக்கூடிய யோகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா தொடர்ந்து தன்னை நம்புறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரபலமான யோகங்கள் உண்டு. அவங்க அவரை நம்பினார், வந்துட்டார், அவ்வளோதான். 10ஆம் இடத்துல சனி பகவான் வந்தாச்சு, மீடியா பிரபலங்களாவீங்க. சனி ஒன்றை பார்க்கிறார், உடம்ப பார்க்கிறார். அப்ப நீதியும் நேர்மையும், நீதிரா நியாயண்டா அப்படிங்கிற மாதிரி உங்க மேல இருக்கிற அவச்சொல்லெல்லாம் இவர் வந்து பொய் சொல்லுவார், இவர் வந்து ஒரு மனசுல உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுவார் போன்ற பேர்லாம் மாறிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட போன இவர் கரெக்டாக பேசுவார் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் மக்கள் மனதில் உங்கள் மேலே இருக்க பழைய பழியெல்லாம் போயிடும். ஆக தனுசு ராசிக்காரர்கள் ஆகச்சிறந்த சிறப்பான வாழ்க்கை வாழ போறீங்க. ஒரே சந்தோஷம் தான், வீடு தான், வண்டி தான், வாசல் தான், காரு தான். நிறைய பேருக்கு அப்படியே அந்த கஜினி படத்துக்கே போயிட்டு ட்ராவல் ஆகி திரும்பி வந்திருப்பீங்க. ஸோ அதனால் தொடர்ந்து கேட்கணும்னு ஆசையாக இருக்குது ஜிஜே. சொல்லிகிட்டே இருக்கேன், சொல்லிகிட்டே இருந்தால் கேட்டே இருக்கேன், நல்லா தான் இருக்கும். டைம் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெளிந்து கொள்ளலாம். அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினமும் விஷ்ணுமாயாவிற்கு வேள்விகளும் யாகங்களும் பூஜைகளும் நடக்கிறது. அதில் கலந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.